கோவை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம். பாராளுமன்றத்தில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்களை அவமதித்து பாராளுமன்றத்தை கேலி கூத்தாக்கியதாக கூறி ராகுல் காந்தி மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்களை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் கோவை சிவானந்தா காலனி பவர் ஹவுஸ் பகுதியில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் திரு ரமேஷ்குமார் தலைமையில் மாநில பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் மற்றும் ஜி.கே. செல்வகுமார் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாவட்ட தலைவரும் நீலகிரி பாராளுமன்ற பொருளாளர் நந்தகுமார், தேசிய செயற்குழு உறுப்பினர் கர்னல் பாண்டியன், மாநில பிரச்சார பிரிவு துணைத் தலைவர் வி.என். ராஜன் உட்பட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் கோவை மாநகர மாவட்ட மகளிரணி தலைவர் ஜெயஸ்ரீ குன்னத் நன்றியுரை வழங்கினார்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காங்கிரஸ் காமெடியர்களை கண்டிக்கின்றோம்.
காங்கிரஸ் காமெடியர்களை கண்டிக்கின்றோம்.
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே. இந்திய துணை ஜனாதிபதியை இழிவுபடுத்தாதே. வக்கில்லை, வக்கில்லை. தேர்தலில் ஜெயிக்க வக்கில்லை. வக்கில்லை, வக்கில்லை. தேர்தலில் ஜெயிக்க வக்கில்லை. கோமாளிகளின் தலைவன் ராகுல் காந்திக்கு வக்கில்லை. துணை போகாதே, துணை போகாதே. வீரிய பயங்கரவாதத்திற்கு துணை. கைது செய், கைது செய். பாராளுமன்றத்தை அவமதித்த ராகுல் காந்தியை கைது செய். நடிக்காதே, நடிக்காதே. உருவத்தை கேலி செய்து நடிக்காதே.